வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கடவுள்தான் அனைத்தையும் படைத்தான் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன். கடவுள் என்ற கற்சிலையை அறைக்குள் வைத்து கதவடைத்து பூட்டியும் வைத்து பின் அந்த கடவுளுக்கு பசிதீர்க்க பால்நெய் தேங்காய் பல வகைகள் படைத்தேன். ஆனால் கடவுள் என்ற நிலை உணர்ந்த போது என் செய்கையெல்லாம் கண்டு கொண்டேன் சிறுபிள்ளை விளையாட்டாகன்னு ஒரு பாடலை சொன்னாங்க. இன்னொரு பாடல்ல, பசு ஒன்றை பார்க்கிறேன், பார்த்த காட்சி கண்ணில் பார்வையில் கொசு அளவாய் பதிந்து காட்ட காண்போம். பசு உருவ மூளையில் அழுத்த புள்ளி வடிவாய் பதிந்து அதன் நிழல் வடிவம் பரவும் அலையலையாய். பசு உருவம் ஜீவகாந்த பரநிலையில் ஆழ்ந்து பரவி இருப்பாகிவிடும் ஜீவகாந்த களத்தில். பசு மற்ற பதிவு எல்லாம் மனச்சூழலுக்கு ஏற்ப பருத்து மூளை செல் விரிக்க எண்ணமாக மலர்கிறது என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம் இவற்றிற்கு ஏற்ப உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் மனிதர்களுக்கு வரும் வகையும் அவற்றின் த தரம் அளவுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலை வேறுபாடு அடைய கண்டேன் என்று சுவாமிஜி இந்த மூன்று பாடல் கொடுத்திருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பக்தி மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம் இருக்கு. பக்தி மார்க்கம் உண்மை உணர்ந்த மகான்கள் இந்த கடவுள்கள் அனைத்தையும் தோற்றுவித்திருக்கிறாங்க. எல்லா மதங்களும் இருக்கு. இந்து மதத்தை நாம பார்ப்போங்க. அதுல ஏழு விதமான உருவ அமைப்புகளை கொண்டு மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில ஒவ்வொரு தனி மனிதனும் உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த ஏழு விதமான சம்பத்துக்கல்ல நிறைவு பெற வேண்டும் என்று இந்த உருவ வழிபாட்டை கொடுத்தாங்க. ஒரு உருவத்தை உற்று நோக்கிறோம், அது கண்ணில் உள்ள செல்களில் விரிவு சுருக்க பதிவாக பதியுது, மூளையில என்ன பதிவாக பதியுது, ஜீவகாந்தத்துல பிரதிபலிப்பு பதிவாக பதியுது, உயிர் துகள்களில் நுண்ணியக்க பதிவாக பதியுது, கருமையத்துல தரப்பதிவாகவும் வான்காந்தத்துல சமுதாய பதிவாகவும் இந்த ஆறு அடுக்குகள்ல பதியுது. அப்ப நாம ஒரு பதினாறு அடிப்படை காரணங்களால இந்த ஏழு விதமான சம்பத்துக்கள் அமைந்திருக்கு, வேறுபாடுகள் இருக்கு. அந்த வேறுபாடுகளை களைந்து அதை நிறைவு செய்து நாம அந்த இறைவத்த தன்மைக்கு மாறுவதற்கு உண்மை உணர்ந்த மகான்கள் அந்த சிறு பிராயத்துல குழந்தைகளுக்கு உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்தே அந்த பக்தி மார்க்கத்துல அவங்க ஈடுபாட்டோடு இருக்கும்போது அவர்களுக்குள்ள இந்த ஏழு விதமான சம்பத்துக்கள்ல நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக தான் வெங்கடாஜல, உதாரணத்துக்கு வெங்கடாஜலபதி அவங்க நல்லா அலங்காரப்படுத்தியிருக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு கடவுளும் அந்த படத்தை உற்று நோக்கும்போது அந்த ஆறு அடுக்குகள்ல அவர்களுக்கு பதியுது. அப்படி பதியும் போது அவர்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்துதான் மந்திரம் எந்திரம் தந்திரம் என்ற அடிப்படையில இந்த உருவங்கள் அமைத்திருக்கிறாங்க. ஒரு சென்னோஞ்சானா இருக்கான் அப்படிங்கும்போது ஆஞ்சநேயரை வழிபடு என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆஞ்சநேயர் ஆஜானு பாகுவா நிற்கிறாரு. அந்த உருவத்தை பார்க்குற அந்த ஆறு அடுக்குகளில் பதியும் போது அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பலமானது கூடுது என்பதை உணர்ந்தாங்க பக்தி மார்க்கத்துல சிறு குழந்தைகளுக்கு. அங்கு துளசி தீர்த்தம் கொடுக்கப்படுது, துளசி பிரசாதமா கொடுக்கப்படுது. அதே போல கல்வி, சரஸ்வதி, சரஸ்வதியை வணங்குங்க, தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க, அப்ப கல்விக்கான கடவுள் என்று வைத்தாங்க. இது பக்தி மார்க்கத்துல. அப்போ அந்த கடவுளை வணங்கும் போது நம்ம உற்று நோக்கிறோம். அந்த உருவ அமைப்புப்படி அப்படியே அந்த காட்சி நம்ம மனதுக்குள்ள பதியும் போது இந்த ஆறு அடுக்குகள்ல அப்படியே அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு நமக்கு உண்டான அந்த உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வலிவு, சுகம் என்ற அந்த பதினாறு அடிப்படை காரணங்களால நமக்கு நிறைவு பெறுவதை உணர்ந்து உண்மை உணர்ந்த மகான்கள் பக்தி மார்க்கத்துல கடவுள்களை தோற்றுவித்தாங்க. அது ஒரு பருவமடைகிற வரலும் பெண்களுக்கும், பதினாலு வயது நிரம்புற வரலும் ஆண்களுக்கும் அந்த பக்தி மார்க்கம் என்பது ஏற்புடையது. அதன் பிறகு ஞான மார்க்கத்துல வரணும். அதற்காக தான் சுவாமிஜி நமக்கு மனவளக்கலையை கொடுத்துருக்குறாங்க. சுவாமிஜி சிறு பிராயத்துல கூடுவாஞ்சேரியில அங்கெல்லாம் ஒரு விநாயகர் ஆலயத்துக்கு அவங்க தினந்தோறும் பூஜை செய்வாங்க. அது தொடர்ந்து அவங்க இறை உணர்வு பெற்று இன்ட்யூஷனாக உணர்ந்ததுக்கு பிறகுதான் அதை மாற்ற முடிஞ்சது. அப்போ அதுபோல் நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த இறை உணர்வு பெற்று இந்த ஏழு சம்பத்துக்களை நிறைவு பண்ணி பக்தி மார்க்கத்திலிருந்து ஞான மார்க்கம் மாறி நம்மளை நாம் முழுமைப்படுத்திக் கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.